2002 2004 வரை இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் நடைபெற்றது. எனவே அப்போது என்ன வாக்காளர் பட்டியல் இருந்ததோ அதனை அடிப்படை ஆண்டு, அதாவது பேஸ் இயராக வைத்து இந்த தற்போதைய வாக்காளர் பட்டியல் என்பது சரிபார்ப்பு செய்யப்பட இருக்கின்றது. இதற்காக இன்று நள்ளிரவு 12 மணி முதல் இந்த எந்தெந்த மாநிலங்களிலெல்லாம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் நடைபெற இருக்கிறதோ அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் ஃப்ரீ செய்யப்படும். அதாவது இன்றைக்கு என்ன எண்ணிக்கை இருக்கிறதோ அதுதான் அந்த மாநிலங்களுடைய வாக்காளர் எண்ணிக்கையாக கருதப்பட இருக்கின்றது. இந்த வாக்காளர் பட்டியலை 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியலோடு சேர்ந்து சரிபார்க்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக 2002ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் தற்போது யார் யாருக்கெல்லாம் வாக்குகள் இருக்கிறதோ அவர்களுடைய பெயர்கள் 2002ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் அவர்கள் கூடுதலாக எந்த விதமான ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அவர்களுடைய பெயர்